ஹாய் காய்ஸ், இந்த ஸ்லைடர் கார்டு வந்து நம்ம எப்படி பண்ணலாங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சார்ட் பேப்பர், நான் வந்து ஒயிட் அண்ட்டு பிங்க் கலரில் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ரெட் கலரில் சார்ட் பேப்பர்னால pink colour chart paper, double side tape, அப்புறம் ஸ்கேலு, பென்சிலு, சிஸ்ஸரு, இது வந்து க்ளூ ஸ்டிக்கு, மார்க்கரில் வந்து பிளாக் அண்ட் ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள்
ஃபஸ்ட்டு பிங்க் கலர் சார்ட் எடுத்துகிட்டு நீளம் வந்து 12 சென்டிமீட்டர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அகலம் வந்து 24 சென்டிமீட்டர் எடுத்து அதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி மடக்கி நல்லா தேய்ச்சி விட்டு வச்சுக்கோங்க. இதான் வந்து நம்ம வந்து அதுக்கு கீழே வந்து கார்டாக யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் சார்ட் எடுத்துகிட்டு அதை வந்து 11.5 வந்து நீளமும் எடுக்கணும் அகலமும் எடுக்கணும், ரெண்டையும் ஒரே மாதிரி எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஷீட்டை மட்டும் எடுத்துகிட்டு அதில் வந்து 5.7 சென்டிமீட்டர் வந்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. லெஃப்ட் சைடும் ரைட் சைடுமே 5.7 சென்டிமீட்டர் வச்சுக்கணும். இது வந்து ஒரு 2-3 மெஷர்மெண்ட் மட்டும் இருக்கும், அதை மட்டும் வச்சுட்டா நல்லா பண்ணிடலாம். டாட்டுக்கு மேலேயும் கீழேயும் 0.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட் வைக்கணும். 5.7 வச்ச டாட்டுக்கு மேலே வந்து 0.7 சென்டிமீட்டர் வந்து டாட் வச்சுக்கணும். மேலேயும் கீழேயும் வச்சுட்டு அதே மாதிரி வந்துட்டு லெஃப்ட் சைடுமே அந்த 5.7 சென்டிமீட்டர் ஒரு டாட் வச்சுருப்போம்ல, அதுக்கும் மேலேயும் கீழேயும் 0.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட் வச்சுட்டு அதை வந்து ரெண்டையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம மேலே கீழே வச்சுருக்கோம்ல அந்த டாட்டை வந்து ஜாயின் பண்ணிக்கணும்.
இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிய பிறகு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் வந்து இந்த டாட்டுக்கு மேலே வந்து 0.5ல் ஒரு டாட்டும், அதே மாதிரி இந்த இதுக்கு கீழே வந்து 0.5 ஒரு டாட்டும் வச்சுக்கணும். இதே இது வந்து இந்த சைடு வைக்கிறோம். 0.5ல் ஒரு டாட்டு, அதே மாதிரி கீழேக்கும் 0.5ல் ஒரு டாட்டு. இப்போ வந்து இந்த ரெண்டு கோடையுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டு கோடுமே ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு கோடு இருக்குது பார்த்திங்களா, நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கோட்லேருந்து 2 சென்டிமீட்டர் இங்கே ஒரு டாட்டு, அதே மாதிரி கீழே இதுலேயும் வந்து 2 சென்டிமீட்டருக்கு ஒரு டாட்டு. அப்புறம் இங்கேயும் வந்து இந்த சைடு வந்து நம்ம ரைட் சைடு வந்து 2.5 சென்டிமீட்டரில் வந்து ஒரு டாட் வைக்கணும்.
2.5 சென்டிமீட்டரில் இங்கேயும் மேலேயும் கீழேயும் ஒரு டாட் வச்சுட்டு அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து மெஷர்மெண்ட்டு அதை வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி மேலேயும் ரெண்டையுமே இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அவ்வளோதான். இந்த சீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோதான். அப்புறம் வந்து இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஷீட்டில் வந்து அதே மாதிரி வந்து நான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி எடுத்தோமோ
அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு 5.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட் வைக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடும் வந்துட்டு 5.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட் வச்சுட்டு அதுக்கு வந்து மேலேயும் கீழேயும் வந்து 0.7 சென்டிமீட்டர் ஒரு டாட்டும் ரைட் சைடு லெஃப்ட் சைடு வச்சுக்கோங்க. அந்த ஷார்ட்டில் பண்ண மாதிரி இதுலேயும் 0.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட்டு, இந்த சைடு கீழேயும் ஒரு வந்து 0.7 சென்டிமீட்டரில் டாட் வச்சு எடுத்துக்கோங்க.
இதுவும் அதே மாதிரி இந்த சைடும் வந்து 0.7 சென்டிமீட்டரில் ஒரு டாட்டு, மேலேயும் 0.7 சென்டிமீட்டர் டாட் வந்து கீழேயும் வந்து வச்சுட்டு கோடு போட்டுக்கணும். கோடு போட்டுட்டு இதில் வந்து வேறு வேறு கோடு போட தேவையில்லை, இந்த மாதிரி மட்டும் கோடு போட்டுட்டு அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு கோடு டாட் வச்சோம்ல, அதே மாதிரி 2 சென்டிமீட்டரில் ஒரு டாட்டும் இந்த சைடு வந்து 2.5 சென்டிமீட்டரில் ஒரு டாட்டும் வச்சுக்கணும். 2.5 சென்டிமீட்டரில் டாட் வச்சுட்டு இதை வந்து இப்போ ஜாயின் இங்கேயும் அதே மாதிரி கீழேயும் வந்து 2 வந்து சென்டிமீட்டரில் ஒரு டாட்டும் இங்கே வந்து 2.5 சென்டிமீட்டரில் வந்து ஒரு டாட்டு வச்சுட்டு ரெண்டையும் வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் வந்து ஒன்று போல் ஜாயின் பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து இந்த இடத்த வந்து நம்ம வந்து இது பண்ணி எடுக்கணும், கட் பண்ணி எடுக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஷீட்டில் வந்து ஃபுல்லாக நம்ம ஒரு கோடு போட்டு வச்சுருப்போம்ல, அதில் மொத்த அளவு, அதாவது நீளம் வந்து எவ்வளோ 3 சென்டிமீட்டர் கிட்ட வந்துச்சு. அதை நான் ஃபுல்லாக 3 சென்டிமீட்டர் அளவு எடுத்து ஒரு தனியாக ஒரு சார்ட்லேருந்து கட் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து தான் நம்ம வந்து அந்த ஸ்லைடரை கார்டாக யூஸ் பண்ண போகிறோம். அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல அந்த ஷீட்டில் வந்து பின்னாடி வந்து க்ளூவை வந்து அப்ளை பண்ணணும். நான் வந்து க்ளூ ஸ்டிக் வச்சு அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து இந்த ஃபெஃபிக்யூக்கு இல்லை ஃபெவிகால் இந்த மாதிரி எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நார்மல் க்ளூ கூட யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நம்ம ஒரு பிங்க் கலரில் சார்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு லைட்டாக நடுவில் வந்து சென்டராக வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க.
அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சீட்டு ஒயிட் கலர் ஷீட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதை வந்து நம்ம ட்ரா பண்ணது வந்து உள்ளே போகிற மாதிரி பின் சைடு உள்ள இது வந்து இது வெளியில் வர்ற மாதிரி வச்சுட்டு டபுள் சைட் டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மேலே உள்ள கோடு வரைக்கும் ஒட்டணும். அந்த மேலே உள்ள கோடு வரைக்கும் இந்த சைடில் ஒரு கோடு போட்டிருக்கோமா 2 சென்டிமீட்டரில், அந்த கோடுக்கும் அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த கோடு இருக்கா அந்த கோடுலேருந்து ஃபுல்லாக ஒட்டிடணும். நடுவில் அந்த கோடு போட்டிருக்கோம்ல அந்த இடத்த விட்டுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் அந்த டபுள் சைட் டேப்பை வச்சு ஃபுல்லாக ஒட்டி வச்சுக்கோங்க.
கோட்டுக்கு மேலே ரெண்டு இதுவும் ஒட்டிடணும். அதே மாதிரி வந்து இந்த லைன் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இதில் வந்து ஆகும் பார்த்தீங்களா, அந்த லைன் ஸ்டார்ட் ஆகிற இடத்துல ஒட்டணும்.
இந்த டேப் ஒட்டின சைடு தவிர நம்ம அந்த இதில் தான் அந்த ஸ்லைடர் கார்டரை விடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த இப்போ நம்ம காமிக்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே அதை ஃபுல்லாக ஒட்டிட்டு இந்த டபுள் சைடு டேப்பில் உள்ள ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு ஷீட்டு கட் பண்ணி வச்சுருக்கோமா அதை வந்து அந்த பென்சில் மார்க் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அந்த இதில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கணும் அந்த இது. நம்ம ஒரு கார்டு தனியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னா அது வந்து கரெக்டாக உள்ளே போயிட்டு வர்ற மாதிரி இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஹார்னரை வந்து நான் சேஃபாக கட் பண்ண நினச்சேன், பட் எனக்கு சரியாக வரல. சும்மா ஒரு டிசைன் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஒயிட் கலர் சார்ட் பேப்பரில் வந்து நான் ஒரு ஹார்ட் டிசைன் போட்டு எடுத்துட்டேன். எனக்கு வந்து ரெட் கலர் சார்ட் பேப்பர் எதுவுமே எனக்கு கிடைக்காதனால இதில் வந்து நான் ஒரு ஹார்ட் டிசைன் மாதிரி போட்டுட்டு அதில் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ரெட் கலரில் மார்க்கர் வச்சு நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஹார்ட்னால் ரெட் கலரில் இருந்தால் தான் அழகாக இருக்குங்கிறனால நான் வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹார்ட்டில் வந்து நம்ம வந்து பிரேக் பண்ணுற மாதிரி ஒரு டிசைன் போடணும். இது வந்து எதுக்குன்னா நாம் அந்த ஸ்லைடர் கார்டை விட்டு எடுக்கும்போது ஹார்ட் வந்து பிரிஞ்சு வர்ற மாதிரி, அதனால் இந்த ஒரு டிசைன் போட்டுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஹார்ட்டை இதை வந்து இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒட்டணும். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இப்போது இந்த இடத்துல வந்து இந்த ஹார்ட் நம்ம வச்சு பார்க்குறோம். அந்த கொஞ்சமாக ஒட்டிட்டு எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்க நம்ம ஹார்ட்டை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டிட்டு இப்போ நம்ம வந்து இப்படி நம்ம ஹார்ட் வந்து இப்படி தள்ளினா இப்படி சேர்ற மாதிரி இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து தான் நம்மளுடைய மெசேஜை வந்து நம்ம சொல்லணும்.
நான் வந்து இதில் வந்து லவ் யூங்கிற மாதிரி எழுதி வச்சுட்டேன். லவ் you வந்து எழுதிட்டு அதில் வந்து குட்டி குட்டியாக ஹார்ட் டிசைனும் போட்டு வச்சாச்சு. அப்போ தான் அது வந்து கொஞ்சமாவது அழகாக இருக்குங்கிறதுனால. அப்புறம் வந்து அதில் வந்து மார்க்கரை வச்சு நான் ரெட் கலரில் வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அவுட்லைன் ஃபுல்லாக வந்து ஒரு குட்டி குட்டியாக ஹார்ட் டிசைன் போட்டுக்கலாம். நான் வந்து ஹார்ட் டிசைன் போட்டேன். உங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை போட்டுட்டு அதுக்கு அவுட்லைனில் வந்து நான் பிளாக் கலரில் வந்து ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்து ஒரு பெண்ணை வச்சு அவுட்லைன் கொடுத்து எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் கார்டு கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் லவ் யூக்கு பதிலாக மேரி மீ அந்த மாதிரி எதுனாலும் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுனாலும் எழுதி கொடுக்கலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.